ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
எடப்பாடி அருகே வழக்கு விசாரணைக்காக அழைக்க சென்ற காவலரை தாக்கிய வேல்மணி, காவேரி ஆகிய இருவரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அடுத்துள்ள செட்டிமாங்குறிச்சி கிராமத்தில் கந்தசாமி என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த செல்லம்மாள் என்பவருக்கும் அடிதடி தகராறு காரணமாக காவல் நிலையத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் எடப்பாடி காவல் நிலையத்தில் பணிபுரியும் முதல்நிலை காவலர் ஷாகித் விசாரணை சம்பந்தமாக காவல் நிலையத்திற்கு வரும்படி வேல்மணியிடம் தெரிவித்துள்ளார். அப்போது மதுபோதையில் இருந்த அவரது மகன் வேல்மணி காவலரை கடுமையான வார்த்தைகளால் திட்டியும் அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்ந்து காவலர் எடப்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் விசாரணைக்காக அழைத்து வர சென்ற காவலரை தாக்கிய வேல்மணியை தீவிரமாக தேடி வந்த நிலையில் இன்று வேல்மணி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரது மாமன் காவேரி காவலர்களை கடுமையாக விமர்சித்ததற்காகவும் பணி செய்ய விடாமல் தடுத்த குற்றத்திற்காகவும் காவேரியையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகு இருவரையும் சிறையில் அடைத்த இச்சம்பவம் எடப்பாடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.